ஆவியானவரை உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். யோபு புஸ்தகத்தில் ஒன்றாவது அதிகாரத்தில் யோபுவை குறித்து பார்க்கிறோம். யோபு உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில ஒருவனும் இல்லை என்றார். உண்மையாய் நடக்கிறவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, ஆண்டவராகிய தேவன் கொடுக்கும் சாட்சி, பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கும் சாட்சியாகும். நம்மளுடைய வாழ்க்கையில எப்பொழுதும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகும் பொழுது கர்த்தர் நம்மை குறித்து ஒரு சாட்சியை கொடுக்கிறார். யோபு ஒன்றாவது அதிகாரத்தில் இவைகள் எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. சாத்தானால் அவன் சோதிக்கப்படுகிற சூழ்நிலை எல்லாவற்றையும் இழந்த ஒரு சூழ்நிலை. ஆனாலும் யோபு ஒரு குறை கூட அந்த இடத்துல பேசாதபடிக்கு தன் நாவை காத்து கொண்டதை வேதத்தில் நாம் பார்க்கிறோம். யோபு இருபத்தி ஏழாவது அதிகாரத்தில் என் ஆவி பிரியும் மட்டும் என் உத்தமத்தை விட்டு விலக்கேன். யோபுடைய பாடுகள் மிகவும் பெரிதாயிருந்தது. எல்லாராலையும் நிந்திக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, அவமானத்தை சுமந்து கொண்டு போகிற ஒரு சூழ்நிலை, எல்லாவற்றையும் இழந்து போன ஒரு சூழ் சூழ்நிலை, ஆசீர்வாதங்கள், ஐஸ்வர்யங்கள், சுகம், பலன் இழந்து போன ஒரு சூழ்நிலை. ஆனாலும் அவர் ஆவி பிரியும் மட்டும் உத்தமத்தை விலக்காத ஒரு மனிதனாக காணப்படுகிறார். அதனால் யோபு முதல் அதிகாரத்தில் எதையெல்லாம் இழந்தாரோ நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் கர்த்தர் யோபுவின் முன்னிலைமை பார்க்கிலும் பின்னிலைமையை இரட்டத்தனையாக ஆசீர்வதித்தாராம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களை, இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலையும் தேவனை குறை சொல்லாதபடிக்கு நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாவற்றுக்கும் துதியும் ஸ்தோத்திரத்தையும் சொல்லுகிறவர்களாய் தேவனுக்கு முன்பாக எப்பொழுது பொல்லாப்புக்கு விலகி தேவனுக்கு பயந்து ஜீவிக்கும் பொழுது, உண்மை உள்ளவர்களாய் காணும் பொழுது கர்த்தர் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். இதற்கு கர்த்தருடைய கிருபையை கேட்டு கர்த்தரையே சார்ந்து இருப்போமாக. பரிசுத்த ஆவியானவர் நம் ஒவ்வொருவருக்கும் உண்மை உள்ளவர்களாய் வாழ உதவி செய்வாராக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.